வணக்கம். மேக்கப் போடுவதில் உள்ள சூட்சுமங்கள். மேக்கப்பை விரும்பாத பெண்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் பெண்களுக்கு அலாதி பிரியம் உண்டு. மேக்கப் போடுவது பெண்களுக்கு அழகை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் கருவளையங்கள், நிறமூட்டல் போன்ற சரும பிரச்சனைகளை மறைத்து அவர்களுக்கு தன்னம்பிக்கையை அளிக்கும். மேக்கப் போடும்போது செய்யும் சில தவறுகளால் உங்கள் சருமத்தின் மீது மோசமான விளைவுகளை அது ஏற்படுத்திவிடும். அதற்கான தீர்வுகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். படுக்க போகும் முன்னால் மேக்கப்பை நீக்க மறந்து விடாதீர்கள். அப்படி மேக்கப்பை கலைக்க மறந்துவிட்டால் உங்கள் சருமம் விரைவில் சொரசொரப்பான, வறண்ட மற்றும் வயதான தோற்றத்தை அடைந்துவிடும். சருமத்தின் துவாரங்களில் மேக்கப் நுழையக்கூடும். இதனால் துவாரங்களின் அளவு பெரியதாகும். எண்ணெயும் அழுக்கும் இந்த துவாரங்களை அடைத்து அதனால் அடிக்கடி பருக்கள் ஏற்படும். வெதுவெதுப்பான நீர் மற்றும் குழந்தைகளின் ஷாம்பு சிறிதளவை ஒன்றாக கலந்து அதில் உங்கள் மேக்கப் பிரஷ்களை குறிப்பிட்ட கால இடைவெளியில் கழுவ வேண்டும். அழுக்கு படிந்த பிரஷ்களை பயன்படுத்தினால் அதில் ஏற்கனவே படிந்துள்ள மேக்கப்கள் உங்கள் சரும துவாரங்களை அடைக்கும். இதனால் நீங்கள் புதிதாக செய்யும் மேக்கப் கூட கோரமாகிவிடும். மேலும் அழுக்கு பிரஷ்களை பயன்படுத்தும் உங்கள் முகத்தில் தொற்று ஏற்படும் அபாயம் உண்டு. பொதுவாக கண்களில் செய்யப்பட்டுள்ள மேக்கப்பை ஈரமான பஞ்சுருண்டையை கொண்டு முரட்டுத்தனமாக துடைக்க பல பெண்கள் முற்படுவார்கள். கண்களை சுற்றியுள்ள சருமம் மிக மென்மையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அங்கே சுலபமாக சுருக்கம் ஏற்பட்டுவிடும். மேலும் கண்களில் இப்படி கடுமையான முறையில் நடந்து கொண்டால் இமைகளின் அடர்த்திக்கு தீங்கு உண்டாகும். அளவுக்கு அதிகமாக ஃபவுண்டேஷன் பயன்படுத்தினால் உங்கள் முகம் பார்ப்பதற்கு பூச்சி பூசியது போல் தெரியும். அளவாகவும் மிதமாகவும் மேக்கப் போட்டால்தான் பார்ப்பதற்கு உண்மையாக தெரியும். ஃபவுண்டேஷனை அதிகமாக போடுவதால் உங்கள் சருமத்தின் நிறமும் செயற்கையாக தெரியும். பிரான்சர் போல ஃபவுண்டேஷனையும் கழுத்து மற்றும் சருமங்களில் பூசாமல் லேசாக முகத்தில் மட்டும் போட்டுக்கொள்ளலாம். கண்களை சிறியதாகவும் பெரியதாகவும் மாற்றி காட்ட ஐலைனர் பயன்படுத்துங்கள். பெரிய கண் உள்ளவர்கள் மெல்லிய கோடாகவும் சிறு கண்ணுடையவர்கள் அழுத்தமாகவும் ஐலைனர் போட வேண்டும். விழி துருத்தி கொண்டிருப்பது போல் தோற்றமுள்ளவர்கள் பழுப்பு நிற ஐ ஷேடோ பயன்படுத்தலாம். கருமையான விழியுடையவர்கள் புருவத்துக்கும் இமைக்கும் நடுவில் சாக்லேட், நீலம், பச்சை நிற ஐ ஷேடோ பயன்படுத்தலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.